அனைவருக்கும் வணக்கம். 2024 to 2025 மே மாதம் குரு வந்து இருக்கிற இடம் பிடிக்காம ரெண்டாம் இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறாப்புல. குருங்கிறவர் வந்து என்ன மனுஷன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நல்ல மனுஷன். குழந்தை இல்லையா, இந்தாப்பா குழந்தை. கல்யாணம் நடக்கலையா, கெட்டி மேளம் கெட்டி மேளம். கார் வேணுமா வாங்கிக்க, கடன் வேணுமா வாங்கிக்க, தொழில் ஆரம்பிக்கணுமா பண்ணிக்க, பதவி உயர்வு வேணுமா வச்சுக்க, எல்லா உங்களுக்கு என்னென்ன வேணும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிடுவார். அது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்மளை கஷ்டப்படுத்துறது மெயினாக யார் யார் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சனி, அஷ்டமத்து சனி, அந்த சனி, இந்த சனி, எஸ்பெஷலி ஏழரை சனி. அவர்கிட்ட நேராக போயிட்டு, தம்பியே ரொம்ப கஷ்டப்படுத்துகிற, எனக்கே பார்க்க கஷ்டமாக இருக்குது, ஏதாவது ஒரு டிஸ்கவுண்ட் கொடு, 30 20 அப்படிங்கிற டிஸ்கவுண்ட்டு அவர் நமக்கு வாங்கி தருவார். அப்படியாப்பட்ட ஒரு நல்லவர் தான் இந்த குரு பகவான். ஸோ இவர் வந்து உள்ளே வராரு அப்படிங்கிற அந்த டைமில் வந்து என்னென்ன நல்ல விஷயங்களை நமக்கு அவர் செய்வார், என்னென்ன விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத தனித்தனியாக ஒவ்வொரு ராசிகளுக்கும் இனி நம்ம பார்க்கலாம். தனுசு ராசிக்கு 6ல குரு. 6ல குருனாலே குரு சும்மா நமக்கு நிறைய விளையாட்டுகளை காட்டுவார், நிறைய சேட்டை செய்வார் நம்ம கிட்ட. அதாவது நம்மளோட அந்த மூட் ஸ்விங்கை நிறைய பயன்படுத்துவார், நமக்கு அதை வச்சு நிறைய கற்றுக் கொடுப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். தேவையற்ற பிரச்சனைகளை அவரே கிரியேட் பண்ணி சால்வ் பண்ணிடுவார். ஆனால் வேணுக்குன்னே நம்மக்கிட்ட விளையாடுவார். இது மாதிரி விளையாட்டில் நம்ம என்ன கற்றுக்குவோம் அப்படின்னா, நம்ம வந்து எந்த இடத்துல கோவப்படணும், எந்த இடத்துல கோவப்படக்கூடாது, யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறத நம்ம இதில் கற்றுக்கலாம். அது மட்டும் இல்லை, வேலை வாய்ப்பு அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு வேலை வாய்ப்பு டக்குன்னு கிடைக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் சஸ்டெயின் பண்ண முடியாத பிரச்சனைகள் கொஞ்சம் நாட்களாக இருந்தது. இப்போ குரு என்ன பண்ணுவார்னா, பரவாயில்ல இந்த இடத்துல தம்பிக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது, நீ இங்கே இருப்பா அப்படிங்கிற ஒரு நிரந்தர ஒரு வேலையை அமைப்பை உங்களுக்கு பண்ணி கொடுப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வேலையை வந்து அமைச்சு தருவார். அதில் வந்து நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை கொஞ்சம் உண்டு பண்ணி காட்டுவார். நம்ம வந்து அதை விட்டுறக்கூடாது, கொஞ்சம் சஸ்டெயினாக அந்த இடத்துல இருந்து காட்டணும், நல்லா கன்சிஸ்டண்ட்டாக இருந்து காட்டணும். இது மாதிரியான விஷயங்களை பண்ணும்போது நிறைய செல்வாக்குகள் உங்களை தேடி வரும். ஏன்னா அவர் வந்து நம்மளை நிறைய சோதிப்பார். தனுசு ராசிக்காரர்கள் எஸ்பெஷலி இந்த 6ல குருனாலே கொஞ்சம் சின்ன சின்ன விளையாட்டுகளை அவர் வந்து காட்டுவார். சின்ன சின்ன சோதனைகள், சின்ன சின்ன, அதாவது சோதனைங்கிறத விட அவர் கொஞ்சம் கற்றுக் கொடுக்குறார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து எந்த இடத்துல நிதானமாக இருக்குங்கிறத நல்லாவே கற்றுக் கொடுப்பார். அதே மாதிரி ஆரோக்கியத்தில் உங்களுக்கு எந்த வித குறைபாடும் வராது. அதில் வந்து குரு பகவான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காப்புல. அதுக்கப்புறம் திருமண பாக்கியம், திருமணம் நடக்காதவர்களுக்கு வந்து இந்த குரு பயிற்சி பலனில் கண்டிப்பாக திருமணம் என்பது நடக்கும். நல்ல ஒரு துணைவியோ இல்லை ஒரு கணவரோ உங்களுக்கு அமைவாங்க. அதே மாதிரி வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆல்ரெடி நீங்கள் பார்த்துட்டு இருக்க வேலையில் எந்த சேஞ்சஸும் பண்ண வேணாம். ஆல்ரெடி இருக்கிற இடத்த ரொம்ப சேஃபாக வச்சுக்கோங்க, அது போதும். அதே மாதிரி புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் வந்து நம்ம குரு பகவான் கொஞ்சம் விளையாட்டு காட்டுவார், அப்படியே கிடைக்கிற மாதிரி சம்பளம் போடாத மாதிரி கொஞ்சம் நிறைய சிக்கல்களை உண்டு பண்ணி காட்டுவார். ஆனால் அதெல்லாம் நம்ம கண்டுக்கூடாது. நம்ம வந்து அந்த சான்ஸை வந்து கிரிப்பாக பிடிச்சிக்கணும். அப்படி பிடிச்சிட்டே வரும்போது சரி பரவாயில்ல தம்பி திறமைசாலி தான் கொடுத்துருவோம் அப்படிங்கிறத கொடுத்துட்டு போயிடுவார்.
ஸோ அது மாதிரி விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி மாணவ மாணவிகளுக்கு கல்வி முன்னேற்றம் அருமையாக இருக்கும். நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க. வரப்போகிற பப்ளிக் எக்ஸாமினேஷனில் நல்லா ஸ்கோர் பண்ணுவீங்க. நீட் எக்ஸாம்னா நல்லா ஸ்கோர் பண்ணுவீங்க. நல்ல மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய நல்ல நேரம். அதே போல் நீங்கள் எது எதுலலாம் கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸை ஒரு இதில் ஸ்டார்ட் அப் பண்ணிட்டீங்க, இல்லை இனிமேல் தான் பண்ண போகிறீங்க அப்படின்னா நிறைய பேர்கிட்ட வந்து சஜஷன் கேளுங்க. சஜஷன் கேட்டு பொறுமையாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு வரும்போது கொஞ்சம் பொறுமையாக இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். எடுத்த உடனே பெரிய லம்சம் ஆஃப் மணி வந்து அதில் போடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சின்ன சின்ன ட்ரைஅப் கொடுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக அந்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்லதை செய்வார். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதாவது இந்த மொத்த குரு பயிற்சி பலன், அதாவது மேஷம்லேருந்து ரிஷபத்துக்கு செகண்ட் பிளேஸுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுங்கிறது வந்து நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை எல்லாருக்குமே கொடுக்கும். அதாவது கோடீஸ்வர யோகம், நல்ல பணக்கார யோகம்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல யோகம் தான். பணவரவு நல்லா கிடைக்கும். ஆனால் அதில் பிரச்சனைன்னு பார்த்தாலும் அந்த பணத்தால் தான். இப்போ வந்து தசாபுக்தி சரியில்லாதவங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. சில பேருக்கு இந்த பிரச்சனைக்குரிய விஷயமா சொல்லியிருப்பேன்ல, அவங்களுக்கு தசாபுக்தி சரியில்லை, கொஞ்சம் ஜாதகங்கள் சரியில்லை அப்படிங்கும்போது இங்கிட்டு கொடுக்குற மாதிரி இந்த பண செல்வ செழிப்பை கொடுத்துட்டு இங்கிட்டு கொண்டு போகிற மாதிரி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் போட்டு அது டம்மி ஆகிறது, ஸ்டாக் மார்க்கெட்டு, ட்ரேடிங், கிரிப்டோ, ஏதோ ஒரு வகையில் அந்த பணம் வந்து விரயமாயிரும். ஸோ இதில் வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும். அதாவது நம்மளோட ஓன் ஜாதகத்தில் குரு வந்து உச்சம் அடைஞ்சிருக்காரா, நீச்சம் அடைஞ்சிருக்காரா, தசாபுக்தி எப்படி இருக்குது, குரு திசை எப்படி இருக்குது, ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரா, ஆட்சி ஸ்ட்ராங்காக இருக்கா, எல்லாத்தையும் நம்ம வந்து கவனிக்கணும். இது மாதிரி கவனித்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணும்போது இந்த குரு பெயர்ச்சி அனைவருக்கும் நல்லதே செய்யட்டும், நல்லதே நடக்கட்டும். அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.